புது அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா இப்பதான் சாமி கும்பிட்டு வரோம் பை தீஸ் ஆர் மை கம்பெனி and Kavya Infosys. Wow! <laughs> MBA third year la pass an average student, itthana company ki eppadi MD ana na achirima MBA mudichone enga veetla marriage fix pannitaanga. Enake theriyama mugurthathiy kurichitaanga. Na mudiyadun solliten. Life la settle அப்புறம் தான் மேரேஜ்னு கல்யாண எல்லார் முன்னாடியும் பிரச்சனை பண்ணாங்க நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன் அவங்களை காம்ப்ரமைஸ் ஹெல்ப் பண்ணதே ஏன் என்ன கூப்பிடனாலும் <laughs> <laughs> <eigensports> <Natural malha1> <transl�abisitions> என் பிஏவில் மெடல் வாங்கினப்போ நீ சாதிக்கணும் நினச்சதில் இந்நேரம் அச்சீவ் பண்ணிருப்பேன்னு நீ என்னடா வெறும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேங்குற என்னால் நம்பவே முடியல இன்னொரு டிஃப்ரெண்ட்ஸை பேசி பிடிக்கலையா நீ நான் கொஞ்ச நேரம் நான் போடா அவருக்கு எல்லாம் டைம் பிரகாரம் நடக்கணும் இப்போ செக்ரட்டரியட்ல வேற வர்க் பண்ணிட்டு இருக்காரு அதான் அவசரமா கிளம்பி போக வேண்டியதா ஆயிடுச்சு பரவாயில்லடி நானே உன்ன டிராப் பண்றேன் ஆ ஆ ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணு அவர் கூப்பிடுறாரு நான் போயிட்டு வந்துடுறேன் ஓகே எனக்கு எல்லாமே டைம் கரெக்டா இருக்கும் இன்னைக்கு மார்னிங் எனக்கு போஸ்ட் போஸ்டிங் கொடுக்குறாங்க நான் பத்து மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னா ஒன்பது மணிக்கு வீட்ல இருந்து கிளம்பணும்

என்ன ஒரு முறை மூடியா இருக்க ஐ நோ ஹவு டு மேக் யூ ஹாப்பி டுடே இஸ் ஜோக் கடவுள் ஒரு நாள் நேரில் வந்து என்ன வரம் வேணுமோ கேட்டுக்கோன்னு சொன்னதும் நாளுக்கு ஒரு புடவை கட்டுற வரம் கொடுங்க சாமின்னு கேட்டாலாம் ஒன்னும் மாதிரி ஒரு பொண்ணு கடவுள் ததாஸ்துன்னாரு என்னாச்சு தெரியுமா ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம்ல ஷோ கேஸ்ல பொம்மை ஆயிட்டாலா அந்த பொண்ணு ஒரு கியூட் கியூட் பாடி ஜோக் இது காபி பொடி டீ பொடி சக்கரை உடைச்ச கடல முளகப்படி மஞ்ச பொடி இதெல்லாம் ஏகிட்டியா சொல்ற நீங்க ஐஏஎஸ் தானே நல்லா யோசிங்க